வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா seivinai, ஓகேங்களா? அலகு 3 புதுசாக அப்டேட் பண்ணிடுற சிலபஸில் அலகு 3ல் வரும், ஓகேங்களா? நாளைக்கு இந்த அலகு 3ல் ஃபஸ்ட்டு சப் டாப்பிக்கு டெஸ்ட் இருக்குது, ஓகேங்களா? ஃப்ரீ டெஸ்ட்டு தான், யார் வேணாலும் எழுதலாம். பாருங்கள், இது புது சிலபஸில் அலகு 3 எழுதும் திறனில் ஃபஸ்ட்டு சப் டாப்பிக்கில் தான் இந்த seivinai அப்படின்ற டாபிக் கவர் ஆகுது, ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தலுக்கு வீடியோ போட்டுட்டோம். அடுத்ததாக தன்வினை பிறவினை இது ரெண்டுத்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை பாருங்கள். அதில் தான் ஃபஸ்ட்டு நம்ம எழுவாய்னா என்ன, ஓகேங்களா, பயனிலைனா என்ன, செயல்படு பொருள்னா என்னென்னு பேசிக்கான டீட்டெயில்ஸ் இந்த தன்வினை வீடியோவில் இருக்கும், ஓகேங்களா? அந்த தன்வினையை பார்த்துட்டு பிறவினை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளாரிஃபையாக இருக்கும் வீடியோ, ஓகேங்களா? அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது seivinai, ஓகேங்களா? அது என்ன seivinai? இதுக்கான புக் சோர்ஸ் பார்த்தோன்னா 9th new book, ஓகேங்களா? 9th standard new Tamil புக்கில் ஃபஸ்ட்டு எல்லே இருக்கும், ஓகேங்களா? தொடர் இலக்கணம் அப்படின்றதுல seivinai செயல்பாட்டு வினைக்கு டெஃபினேஷன் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப மஸ்ட், அதை பார்க்கணும். அடுத்ததாக 10th old book, ஓகேங்களா? 10th old Tamil புக்கில் அதுலேயும் ஃபஸ்ட்டு எல்லே வந்து தொடர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி seivinai, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, கட்டளை தொடர், இந்த மாதிரி நிறைய தொடர்களுக்கு டெஃபினேஷன் எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதை பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இது நியூ புக்கு. அடுத்ததாக இது ஓல்டு புக், ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு கவர்மெண்ட் மெட்டீரியலை பார்க்க போகிறோம். இல்லை, கவர்மெண்ட் மெட்டீரியலை seivinai வாக்கியம்னா என்ன அப்படின்றத பார்த்துட்டு ஃபைனலாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்தா தான் கேள்விகள் எப்படி வருது அப்படின்ற புரிதல் நமக்கு கிளியராக வரும், ஓகேங்களா? இப்போ நம்ம புக் சோர்ஸ்லேருந்து போவோம். 3ஆம் வகுப்பு புத்தகத்துக்கு வருவோம். இதில் seivinai செயல்பாட்டு வினை ரெண்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம இப்போ செய்வினையை மட்டும் பார்க்க போகிறோம். அது என்ன seivinai? ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நான் சொல்கிறேன், சிம்பிள் வேர்ட்ஸில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு வேலையை செய்கிறேன், ஓகேங்களா? நான் ஒரு வேலையை செய்கிறேன்னா நான் ஒரு எழுவாய், ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சுரேஷ் பாடம் படித்தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. சுரேஷ் பாடம் படித்தான், ஓகேங்களா? அல்லது சுரேஷ் வீணை வாசித்தான், இதை வச்சுப்போம், இது கரெக்டாக வராது. சுரேஷ் வீணை வாசித்தான், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சுரேஷ் வீணை வாசித்தான். இதில் பாருங்க, சுரேஷ் என்பது என்ன? எழுவாய், ஓகேங்களா? வீணை என்பது செயற்படு பொருள், வாசித்தான் என்பது பயனிலை, ஓகேங்களா? இதுதான் நார்மலான ஒரு பிரிக்கிறது, ஓகேங்களா? ஒரு சொற்றொடர் ஒரு வாக்கியத்தை இப்படி தான் பிரிக்கணும். இப்போ இதில் பாருங்க, சுரேஷ் என்பதை முதன்மைப்படுத்தி, ஓகேங்களா? இந்த தொடரில் முதன்மைப்படுத்தப்படுறது யாருன்னா சுரேஷ் என்ற எழுவாய். அவர் செய்கிற வினை என்ன பண்ணுறாரு? வாசிக்கிறாரு. அப்போது வாசித்தல் என்பது வினை. இவ்வாறு ஒரு எழுவாய் ஒரு வினையை கொண்டு முடிந்தால் அது seivinai தொடர்.
என்ன சார் தன்வினையும் இதே மாதிரி தானே சொன்னீங்க? தன்வினையும் நான் ஒரு வேலையை செஞ்சேன்னா அது தன்வினை. சுரேஷ் பாடம் படித்தான், இதுவும் தன்வினை தானே, இது அதே மாதிரியான சொற்றொடர் தானே, அது என்ன இதை மட்டும் செய்வினைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுவே சுரேஷ் பாடம் படித்தான், இதை எடுத்துக்கோங்க. சுரேஷ் பாடம் படித்தான் அல்லது கவிதா உரை எழுதினாள், இந்த மாதிரிலாம் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சுரேஷ் எடுத்துக்கோங்க. சுரேஷ் பாடம் படித்தான், சுரேஷ் வீணை வாசித்தான், ரெண்டுமே சுரேஷ் என்ற ஒரே ஒருவர் தான் செய்கிறாரு. ஓகேங்களா? ஆனால் சுரேஷ் பாடம் படித்தான் என்பது தன்வினை. ஓகேங்களா? சுரேஷ் பாடம் படித்தான், பாடம் படிக்கிறதால அதோட பயனை சுரேஷ் அனுபவிக்கிறார். ஓகேங்களா? பாடத்தை நல்லா படித்தா எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்குவார். ஓகேங்களா? அப்போது அந்த பயனை இவர் மட்டும் அனுபவிச்சா அது தன்வினை. சுரேஷ் வீணை வாசித்தார். சுரேஷ் வீணை வாசித்தா நிறைய பேர் கேட்பாங்களா? ஸோ சுரேஷ் வீணை வாசித்தல் என்பது நிறைய பேருக்கு பயன் அளிக்கிறது, அதனால் இது செய்வினை. டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கோங்க. சுரேஷ் பாடம் படித்தான் அப்படின்னு வந்ததுன்னா அது அவருக்கு மட்டும் பயனளிக்கிறது. தன்வினையும் செய்வினையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பயன் கிடைக்கும் பயனால தான் இது தன்வினையா அல்லது செய்வினையா அப்படின்னு பிரிக்கப்படும். இது புத்தகத்தில் எங்கேயும் குறிப்பிடப்பட்டிருக்காது. புத்தகத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க? எழுவாய் வினையை கொண்டு முடிந்தால் அது தன்வினை, அது வந்து செய்வினைன்னு புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தன்வினை எடுத்தாலும் அதே தான், எழுவாய் செய்கிற வேலையை வினையை கொண்டு தான் முடியும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பாருங்கள், புத்தகத்தில் கொடுத்துருக்கிறது அப்துல் நேற்று வந்தான், இது தன்வினை தொடர். கவிதா உரை படித்தாள், இது செய்வினை தொடர். பாருங்கள், ரெண்டுமே அப்துல்ன்றவர் நேற்று வராரு, கவிதான்றவங்க உரை படிக்கிறாங்க, ரெண்டுமே அவங்கவுங்க செய்கிற வேலை தானே. அது எப்படி இதை மட்டும் தன்வினை இதை செய்வினை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இதுதான் டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா? சுரேஷ் பாடம் படித்தான் என்பது அதோட பயன் சுரேஷுக்கு மட்டும் கிடைக்கும், பாடம் படிக்கிறதுக்கான பயன் சுரேஷுக்கு மட்டும் கிடைக்கும். இப்படி பாடம் படிக்கிறதுக்கான பயன் அவருக்கு மட்டும் கிடைக்கிறதால அது தன்வினை. அதுவே சுரேஷ் வீணை வாசித்தான், அப்போது வீணை வாசிக்கிறத அவர் வாசித்து அவர் மட்டும் கேட்பாருங்களா? எல்லாரும் தான் கேட்பாங்க. ஓகேங்களா? சுற்றி இருக்கிற நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி அதோட பயன் நிறைய பேருக்கு கிடைத்தால் அது செய்வினை. கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. பயனை வச்சு தான் தன்வினையா செய்வினையானு முடிவுக்கு வரணும். ஓகேங்களா? ரெண்டு தொடரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். 99.9%. ஓகேங்களா? ஒரு ஒரு கொஸ்டினில் 100% தன்வினையா செய்வினையான்னு டவுட் வரும். ஓகேங்களா? அதுக்கு டிஃப்ரென்ஸை நம்ம எப்படி பார்க்கணும்? இது தன்வினையா செய்வினையான்னு கிடைக்கிற பயனை வச்சு தான் பார்க்கணும். இங்கே புத்தகத்தில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா சிம்பிளாக கொடுத்துட்ருப்பாங்க.
எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர் அப்படின்னு கொடுத்துட்ருப்பாங்க. நீங்கள் தன்வினை எடுத்து பாருங்களேன். பாத்திமா திருக்குறள் கற்றாள். இது பாருங்கள், எழுவாய் தானே செய்யும் தொழில். தொழில்னா என்ன? வினை. அப்போது இதுவும் வினையை செய்கிறாங்க. பாத்திமான்றவங்க என்ன? திருக்குறளை படிக்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், தன்வினையும் செய்வினையும். நமக்கு டிஃப்ரென்ஸே என்ன? மேஜர் டிஃப்ரென்ஸே அதோட பயன் ஒருத்தருக்கு கிடைச்சா அது தன்வினை, பயன் பல பேருக்கு கிடைக்குது அந்த செயலாலனா அது செய்வினை. இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள். இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆகும். பாருங்கள், குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். அப்போ குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுறாரு? உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைக்கிறார். ஓகேங்களா? இது தன்வினையா செய்வினையா? கண்டிப்பாக செய்வினை தான். ஏன்னா அவர் தொடங்கி வைக்கிற ஃபங்க்ஷன்னால, அந்த மாநாட்டுனால பயன் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த எக்ஸாம்பிள் பாருங்க, பாத்திமா திருக்குறள் கற்றார். அப்போது அதோட பயன் யாருக்கு கிடைக்கும்? பாத்திமாவுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைக்கிறதால அதில் நிறைய பேர் இருப்பாங்க அந்த மாநாட்டில். ஸோ அதோட பயன் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஓகேங்களா? தன்வினையா செய்வினையான்னு உங்ககிட்ட கேட்டால் டிஃப்ரென்ஸ் நீங்கள் இதை தான் சொல்லணும். புரியுதுங்களா? புத்தகத்தில் எங்கேயும் குறிப்பிட்டு இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்க ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் புக் எடுத்து படிச்சீங்கன்னா இதே தான் டெஃபினேஷனாக கொடுத்துருப்பாங்க. சிம்பிளாக இந்த மாதிரி எழுவாய் ஒரு வினையை கொண்டு முடியும் தொடர், செய்வினை தொடர். ஆனால் நீங்கள் அப்ளிகேஷன் ஓரியன்டாக இதை எங்கேயாச்சும் போய் அப்ளை பண்ணிங்கன்னா இதுவும் தன்வினையும் செய்வினையும் ஒரே மாதிரி இருக்கேன்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரும். ஓகேங்களா? இப்படி தான் நீங்கள் தன்வினை செய்வினையை பிரித்து பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றினார். மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணுறாரு? கொடி ஏற்றுறாரு. கொடி ஏற்றினா அதோட பயன் அவருக்கு மட்டும் கிடைக்குங்களா? இல்லையே. அவர் ஸ்கூலில் ஏற்றிருந்தா பள்ளி மாணவர்கள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கும். ஆஃபீஸில் கொடியேற்றிருந்தால் அந்த ஆஃபீஸில் இருக்க எல்லாருக்கும் பயன் கிடைச்சிருக்கும். ஸோ இப்படி பலருக்கு பயன் தந்தால் அது செய்வினை, ஒருவருக்கு மட்டும் பயனளித்தால் அது தன்வினை. ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான டேட்டா இருக்குது. இந்த செய்யப்படு பொருள் நம்ம ஒரு வாக்கியம்னு எடுத்தோம்னா, ஒரு சொற்றொடர்னு எடுத்தோம்னா எழுவாயிருக்கும் செய்யப்படு பொருள் இருக்கும் பயனிலை இருக்கும். அப்படி செய்யப்படு பொருளோடு இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைந்தும் வரலாம் மறையாமலும் வரலாம் செய்வினை தொடரல. அது எப்படி சார் அப்படின்னா இங்கே பாருங்க, குடியரசு தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை என்ன வந்திருக்கு? இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வெளிப்படையாக வந்திருக்குங்களா? அப்போ குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். அடுத்ததாக பாருங்க, கீழே இருக்கிற எக்ஸாம்பிள் மாவட்ட ஆட்சியர் கொடி ஏற்றினார். என்ன வரணும்? ஆக்சுவலாக கொடியை ஏற்றினார்னு வரணும். ஓகேங்களா? அப்போ ஐ என்ற வேற்றுமை உருபு இந்த தொடரில் மறைஞ்சு வந்திருக்கு, மேலே இருக்கிற தொடரில் வெளிப்படையாக வந்திருக்கு. இப்படி செய்வினை தொடரில் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்து செய்யப்படு பொருளோடு மறைந்தும் வரலாம் மறையாமலும் வரலாம். ஓகேங்களா? கிளியரா? இப்போ தன்வினைக்கும் செய்வினைக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும், செய்வினைனா என்னன்னு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகேங்களா? இது மட்டும் நமக்கு போதும். ஓகேங்களா? புத்தகத்தில் கொடுத்துருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள். இதில் பாருங்கள், 9ஆம் வகுப்பில் அப்பா சொன்னார் குமுதா இலையில் உள்ள இட்லியை விரைந்து சாப்பிடு. இதில் அப்பா சொன்னார் என்பது செய்வினை தொடர். எப்படி அப்பா சொன்னார் என்பது செய்வினை தொடர்னா, ஒரு எழுவாய். ஓகேங்களா? எழுவாய் செய்கிற வேலையை கொண்டு முடியுது. ஓகேங்களா? அப்பா சொன்னார். ஓகேங்களா? அப்பா என்ன பண்ணுறாரு? சொல்கிறாரு. ஆனால் அதோட பயன் யாருக்கு கிடைக்குது? குமுதா இலையில் இட்லியை விரைந்து சாப்பிடு, இலையில் உள்ள இட்லியை குமுதாவுக்கு அதோட பயன் கிடைக்கிறது. ஓகேங்களா? அவர் சொல்கிறது அவர் சொல்கிறாரு, ஆனால் அதோட பயன் அவருக்கு மட்டும் கிடைக்குதானா? இல்லை. ஓகேங்களா? இதுவே நம்ம தன்வினை எக்ஸாம்பிள் எடுத்து பாருங்கள். அப்துல் நேற்று வந்தான். அப்போது அப்துல் செய்கிற வேலையை குறிக்குது, அவர் வராரு. ஓகேங்களா? நேற்று வந்தான். அப்போது அதோட பயன் அப்துலுக்கு மட்டும்தான் கிடைக்குது. ஆனால் இதில் பாருங்கள், அப்பா சொன்னார். அப்போது அப்பா சொல்கிறதோட பயன் யாருக்கு கிடைக்குது? குமுதாவுக்கு கிடைக்கிறது. அப்போது இது செய்வினை தொடர். ஓகேங்களா? தன்வினை தொடர்னா பயன் எனக்கே கிடைக்கணும், நான் செய்கிற வேலை எனக்கே பயன் கிடைச்சிச்சுன்னா அது தன்வினை. இப்படி நான் செய்கிற வேலை இன்னொருத்தவங்களுக்கு பயன் தந்தால் அது செய்வினை தொடர். ஓகேங்களா? தன்வினை செய்வினை, எனக்கே பயன் கிடைச்சா தன்வினை, மற்றவங்களுக்கும் பயன் கிடைச்சா செய்வினை. ஓகேங்களா? இடையில நான் ஏதாச்சும் மாற்றி சொல்லியிருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ளோவாக சொல்லும்போது ஒரு சில இடத்துல தன்வினைக்கு பதில் செய்வினைன்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். அப்பா சொன்னார் பார்த்துட்டாங்களா? அதுக்கு அடுத்ததாக பாட்டு பாடுகிறாள், செய்வினை தொடர். பாட்டு பாடுகிறாள் என்பது செய்வினை தொடர். இப்படி பாருங்கள், பாட்டு பாடினா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், வீணை வாசித்தான் சுரேஷ் வீணை வாசித்தான்னு பார்த்தோம். அப்படி பாட்டு பாடுறதால பயன் யாருக்கு கிடைக்கும்? அவங்களுக்கு மட்டும் கிடைக்காது, அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பயன் கிடைக்கும். அப்படி பயன் கிடைச்சா அது செய்வினை தொடர். இது வந்து தன்வினைக்கும் செய்வினைக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். இது எப்படி நம்ம செய்வினைன்னு கண்டுபிடிக்கிறதுனா, பாட்டு பாடுகிறாள். ஓகேங்களா? ஒரு வினையை கொண்டு முடியுதுங்களா? எழுவாய் ஒரு வினை கொண்டு முடியுது. ஓகேங்களா? அப்போது என்ன வரும் இங்கே? செய்வினை தொடர். ஓகேங்களா? ஒரு எழுவாய் வினை கொண்டு முடிந்தால் அது செய்வினை தொடர். இதை மட்டும் ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா செய்வினை பார்த்துட்டோங்களா? இதுவும் பார்த்தாச்சு, இதுவும் பார்த்தாச்சு. அடுத்ததாக கவர்மெண்ட் மெட்டீரியலுக்கு வரும். செய்வினை வாக்கியம். எழுவாய் செயப்படு பொருள் பயனிலை என்ற வரிசையில் வாக்கியம் அமைதல் செய்வினை வாக்கியம் எனப்படும். இவங்க பாருங்க, சிம்பிளாக எழுவாய் செயப்படு பொருள் பயனிலை மூணும் வந்தால் அது செய்வினை தொடர்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது கொஞ்சம் டெஃபினிஷன் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் நமக்கு போதுமானதாக இருக்காது. நான் சொன்ன டேட்டாவும் முடிஞ்சால் நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், தன்வினை அப்படின்னா என்னென்னா, நான் செய்கிற வேலையும் நான் செய்கிற வேலையோட பயன் எனக்கு மட்டும் கிடைச்சா அது தன்வினை. செய்வினையும் தன்வினை மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் செய்கிற வேலை நிறைய பேருக்கு பலன் அடித்தா அது செய்வினை. ஓகேங்களா? அதே மாதிரி எழுவாய் செயப்படு பொருள் பயனிலை இந்த மூணு தொடர் முடியும். எது? தன்வினை கூட ஒரு சில தொடர். ஓகேங்களா? தன்வினை கூட இப்படி தான் முடியும். இதில் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட் வேணாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? தன்வினைனா எனக்கு மட்டும் பயன் தந்தால் அது தன்வினை. எழுதி கூட வச்சுக்கோங்க. அது நான் செய்கிற வேலையால் நிறைய பேருக்கு பலன் அளித்தா அது செய்வினை. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இப்போது எழுவாய் ஒரு வினையை கொண்டு, ஓகேங்களா, எழுவாய் செய்கிற வேலை, அதாவது வினையை கொண்டு முடிந்தால் அது செய்வினை தொடர். ஓகேங்களா? இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், செய்வினை தொடரில் செயற்படு பொருளோடு வேற்றுமை உருபு மறைந்தும் வரலாம். என்ன வேற்றுமை உருபு? இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ மறைந்தும் வரலாம், மறையாமலும் வரலாம். இப்படி வந்தால் இது செய்வினை தொடர். இந்த மூணு பாயிண்ட்டை நீங்கள் மறக்கக்கூடாது. தன்வினைனா என்ன? அவங்க செய்கிற வேலையை அவங்களுக்கே பலன் அளித்தா அது தன்வினை. தான் செய்கிற வினைக்கு பலன் அளித்தா அது தன்வினை. ஓகேங்களா? இந்த டிஃப்ரென்ஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கன்ஃபியூஸே ஆகாது. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். இங்கே எக்ஸாம்பிளே கொடுக்க காணும். புத்தகத்தில் கவர்மெண்ட் மெட்டீரியலில் செய்வினை வாக்கியத்துக்கு எக்ஸாம்பிளை கொடுக்கவில்லை. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மக்கிட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது. ஓகேங்களா? இதை பார்த்துடலாம். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் இந்த வீட்டை கட்டினேன். இப்போ அவர் அந்த வீட்டை கட்டுறாரு. ஓகே, அந்த வீட்டை கட்டினதால அவருக்கு மட்டும் பயனளிக்குதா? இல்லை, அவர் குடும்பத்துக்கே அந்த வீடு பயனளிக்க போகுது. அந்த குடும்பமே தான் அந்த வீட்டை யூஸ் பண்ண போகிறாங்க. அப்படி முடிகிறதால இது செய்வினை வாக்கியம். இங்கே தன்வினை வாக்கியம்னு எதுவும் இல்லை. அதனால் நம்ம ஈஸியாக இதை செய்வினை வாக்கியம்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? பிறவினை வாக்கியம்னா என்ன? விபி செய்வை பண்ணு, இந்த ஓகேங்களா, வை பண்ணு. ஓகேங்களா? இந்த விகுதியிலோ அல்லது இந்த இணைப்பு சொல், ஓகேங்களா, இந்த செய்வை பண்ணு, இதெல்லாம் இடையில வந்து முடிஞ்சாதான் அது பிறவினை. ஓகேங்களா? விபி செய்வை பண்ணு, இது எதுவுமே இல்லை. அதனால் இது என்ன வரும்? எதிர்வினை வாக்கியமும் இல்லை, ஆப்போசிட்டாகவும் எதுவும் சொல்லலை. அப்போது பிறவினை வாக்கியமும் இல்லை, இது செயற்பாட்டு வாக்கியமும் இல்லை. செயற்பாட்டு வாக்கியம் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம், இதுவும் இல்லை. அப்போ இது செய்வினை வாக்கியம். ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த வீட்டை அவர் கட்டுறாரு, அதோட பயன் நிறைய பேருக்கு அளிக்க போகுது. அப்போ இது செய்வினை. ஓகேங்களா? சிம்பிள். அடுத்ததாக பாருங்கள், சத்யா வீணை வாசித்தால். ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அவர் வீணை வாசிக்கிறதால அதோட பயன் நிறைய பேருக்கு கிடைக்க போகுது. அப்போது இது செய்வினை தொடர். ஓகேங்களா? அடுத்ததா கவிதா உரை படித்தால். கவிதா உரை படித்தால், இது என்ன வாக்கியம் வரும்? நிறைய பேர் நம்ம தன்வினையா அல்லது செய்வினையான்னு டவுட் வரும். ஓகேங்களா? ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, இங்கே தன்வினைன்னு ஆப்ஷனே இல்லை, தன்வினைன்ற ஆப்ஷனே இல்லை. அப்போ இது என்ன வாக்கியமாக தான் இருக்கணும்? செய்வினை வாக்கியமாக தான் இருக்கணும். நம்ம தன்வினையா செய்வினையான்னு கேட்டால் தான் நமக்கு டவுட் வரணும். ஓகேங்களா? ஒரு எழுவாய் வினையை கொண்டு முடிந்தால் அது என்னவாக இருக்கும்? செய்வினையாக தான் இருக்கும். சப்போஸ் தன்வினைன்னு கொடுத்துருந்தா தான் நம்ம அந்த கம்பேரிசனுக்கு போகணும். இதோட பயன் எனக்கு மட்டும் இருக்கா, நான் செய்கிற இந்த வீணை படிக்கிறதோட பயன் எனக்கு மட்டும் இருக்கா, இல்லை நிறைய பேருக்கு பயன் அளிக்குதான்னு நீங்கள் அந்த கம்பேரிசனுக்கு ஆப்ஷனில் தன்வினை இருந்தால் மட்டும்தான் போகணும். அப்படி இல்லைன்னா பார்த்ததும் ஒரு எழுவாய் வினை கொண்டு முடிந்தால் அது செய்வினை அப்படின்னு ஆப்ஷனை ஷேட் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள்.
செய்வினை தொடரை கண்டறிக. கயல்விழி பாடாதே, இல்லை இது எதிர்மறையாக இருக்குது, இது கிடையாது. அடுத்ததாக பாருங்கள், கயல்விழியால் பாடப்பட்டது. அப்போது பட்டதெல்லாம் வந்தால் அதுவும் செய்வினை தொடர் இல்லை. பாடி மகிழ்வித்தால், வி வந்தால் நம்ம என்ன பார்த்தோம்? செய்வை பண்ணு, விபி செய்வை பண்ணு, இதெல்லாம் வந்தால் தான் அது பிறவினை. அப்போ இது பிறவினை வாக்கியம். இங்கே பாருங்கள், கயல்விழி பாடி மகிழ்ந்தால், அப்போது ஒரு எழுவாய் செய்கிற வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. கயல்விழி என்ன பண்ணுறா? பாடி மகிழ்ந்தாள். அப்போது கயல்விழி பாடி மகிழ்ந்தது அவளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அதோட பயன் கிடைச்சிருக்கலாம். ஓகேங்களா? அந்த ஆங்கிள் யோசிச்சா அப்படியும் கிடைச்சிருக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு எழுவாய் ஒரு வினையை கொண்டு முடிஞ்சதால் இது செய்வினை வாக்கியம். இப்படின்னு நீங்கள் இதுக்கு சரியான விடையை அளிக்கலாம். ஓகேங்களா? மெயின்லி நம்ம கம்பேரிசன் தன்வினையாக செய்வினையாக இருந்தால் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டும் ஒரே ஆப்ஷனில் ஒரே கேள்வியில் கேட்டிருந்தால் தான் அந்த நேரத்தில் தான் நமக்கு இந்த கம்பேரிசன் யூஸ் ஆகும். ஓகேங்களா? மற்ற டைமில் ஈஸியாகவே நம்ம இதை செய்வினையா தன்வினையான்னு கண்டுபிடிச்சிடலாம். இல்லை, அடுத்து பாருங்கள், வாக்கிய அமைப்பினை கண்டறிக. வீரர்கள் நாட்டை காத்தனர். இந்த எக்ஸாம்பிளை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா வீரர்கள் என்ன பண்ணுறாங்க? நாட்டை காக்கிறாங்க. அப்போது வீரர்கள் நாட்டை காத்தாங்கன்னா அதோட பயன் வீரர்களுக்கு மட்டும் கிடைக்குமானா? இல்லை, அதோட பயன் யாருக்கு கிடைக்கும்? நாட்டு மக்களுக்கு கிடைக்கும். இங்கே தான் நம்ம தன்வினையா செய்வினையான்னு நமக்கு டவுட் வரும். இதில் ஆப்ஷனில் பாருங்கள், ரெண்டுமே இருக்குது. இது தன்வினையா செய்வினையா, ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நம்ம எதுக்கு போனோம்? தன்வினைக்கு போகக்கூடாது. ஏன்னா வீரர்கள் செய்கிற வேலை வீரர்களுக்கு மட்டும் பலன் அளிக்கலை, அதை அந்த நாட்டில் வசிக்கிற மக்களுக்கு பயனளிக்கிறது. அப்படி ஒரு வினையோட பயன் நிறைய பேருக்கு கிடைச்சதுன்னா அது செய்வினை. புரியுதுங்களா? இந்த கொஷினில் நீங்கள் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் கம்பேர் பண்ணி ஆன்சர் பண்ண வேண்டிய கொஷினே இதுதான். வீரர்கள் நாட்டை காத்தனர். அப்படி வீரர்கள் ஒரு எழுவாய் பெயர் ஒரு எழுவாய் வினையை கொண்டு தான் முடியுது. அப்போ இது தன்வினையாகவும் இருக்கலாம், செய்வினையாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல நம்ம எப்படி முடிவு பண்ணோன்னா, வீரர்கள் நாட்டை காக்குறாங்க, ஆனால் அதோட பயன் யாருக்கு? நாட்டு மக்கள் இருக்க, நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் கிடைக்குது. அப்படி கிடைச்சா அது செய்வினை தொடர். புரியுதுங்களா? இதுதான் நம்ம இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்ததுக்கான கேள்வியே இதுதான். ஒரே கொஷினில் தன்வினை செய்வினை ஆப்ஷன் வந்தால் இப்படி தான் ஆன்சர் பண்ணணும். அடுத்தது பாருங்கள், பூங்குழலி யாழ் மீட்டினால். ஓகேங்களா? யாழ் மீட்டினா என்ன வரும்? அதோட பயன் வந்து நிறைய பேருக்கு கிடைக்கும். இல்லை, அப்போ என்ன வரும்? இது செய்வினை தொடர். இப்படியும் நம்ம போடலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு எழுவாய் வினையை கொண்டு முடிந்தால் அது செய்வினை தொடர். இப்படியும் நீங்கள் ஆன்சர் போடலாம். அடுத்து பாருங்கள், சக்தி கவிதை இயற்றினான். இதில் பாருங்கள், பார்க்கும்போதே நமக்கு தெரியுது தன்வினை இல்லை, ஒன்று செய்வினையாக தான் இருக்கணும். ஏன்னா பிறவினைனா என்ன வரணும்? விபி செய்வை பண்ணு, இதெல்லாம் இடையில வந்திருந்தால் அதை நம்ம கன்சிடர் பண்ணலாம். இதுவும் வரல, எதிர்மறையாகவும் எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஏற்றிலன் அப்படின்னு இருந்தால் கூட பரவாயில்ல, ஏற்றினால்னு டைரெக்டாகவே இருக்குது. இது செய்வினையா செயற்பாட்டு வினையான்னு பார்த்தோன்னா ஒரு எழுவாய் என்ன சிம்பிளாக ஒரு செயலை கொண்டு வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ இது செய்வினை தொடர். ஓகேங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம இந்த செய்வினை வாக்கியத்தை டீட்டெயில்டாகவே பார்த்துட்டோம். நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிற தன்வினை செய்வினை, ஓகேங்களா? தன்வினை செய்வினை ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸையும் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸையும் பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் இல்லை மதியம் போல் செயற்பாட்டு வினைக்கான வீடியோ வரும். அதுக்கு அடுத்ததாக தொடர்கள், ஓகேங்களா? நிறைய தொடர்கள் இருக்குது. கட்டளை தொடர், உணர்ச்சி தொடர், இந்த மாதிரி தொடர்கள்லாம் இருக்குது. அதை சார்ந்த வீடியோஸும் இன்றைக்கே வந்துடும், ஓகேங்களா? நாளைக்கு டெஸ்ட்டுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரெடி ஆகி வந்துடுங்க, ஓகேங்களா? நாளைக்கு டெஸ்ட் இருக்குது, ஃப்ரீ டெஸ்ட் தான், யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் எக்ஸாம்ஸ்க்கு. நாளைக்கு மறக்காமல் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.